ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பகுதி என்னவென்றால் கர்த்தருடைய சத்தம். கர்த்தருடைய சத்தத்தை குறித்து பார்க்க போகிறோம். கர்த்தருடைய சத்தத்தை எங்கே போய் கேட்குறது? கர்த்தருடைய சத்தம் எப்படி இருக்கும், என்ன பண்ணும், அதை எப்படி நான் என் வாழ்க்கையில் நான் கேட்பேன், இதுதான் வந்து இதை குறித்து ஒரு பகுதியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் இருபத்தி ஒன்பது. சங்கீதம் இருபத்தி ஒன்பது கடந்த சில வாரங்களாகவே நான் தியானித்து கொண்டு வரேன். என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயம் ஆண்டவர் இது மூலமாக பேசிட்டு வந்தார். சங்கீதம் இருபத்தி ஒன்பதில் கர்த்தருடைய சத்தம் என்னவெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஐந்து விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வசனம் பார்த்தோம்னா சங்கீதம் இருபத்தி ஒன்பது மூன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறார். முதலாவது பார்த்தால் கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது. எங்கே தொனிக்கிறது? தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது. இதை மனசில் வச்சுக்கொள்வோம். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது. நான்காவது வசனத்தை பார்க்கலாம். கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. கர்த்தருடைய சத்தம் எப்பேற்பட்டது? அது வல்லமையுள்ளது, அது மகத்துவம் உள்ளது. மூன்றாவது வசனத்தில் மறுபடியும் நான் சொல்கிறேன், மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறார். இது எதை குறிக்கிறது என்றால், தண்ணீர்களின் மேல் நீ நடக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்வார். தண்ணீர்களின் மேல் நடக்கும் பொழுது என்பது லிட்ரலாக தண்ணீரின் மேலே நீ நடந்தாலும் சரி, தண்ணீரை போன்ற ஒரு சூழ்நிலையில் நீ நடந்தாலும் சரி, அது உன்னை மூழ்கடிப்பதில்லை அப்படின்னு சொல்கிறார். ஏன் என்றால் கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பார்த்தோம்னா ஐந்தாவது வசனம், கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். கேதுரு மரங்களை முறிக்குதாமா. கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுது? கேதுரு மரங்களை முறிக்குது. கேதுரு மரம் எதை குறிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த கதவுகள் எல்லாம் எதை வைத்து செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மரத்தை உபயோகம் பண்ணி தான் கதவுகள் எல்லாம் செய்கிறாங்க. அடைக்கப்பட்ட வாசல்களை இது குறிக்கிறது. கேதுரு மரம் எதை குறிக்கிறது? மூடப்பட்ட வாசல்கள், திறக்கப்படாமல் இருக்கிற வாசல்கள், அடைக்கப்பட்ட கதவுகள்.
ஸோ கர்த்தருடைய சத்தம் இப்பேற்பட்ட அடைக்கப்பட்ட வாசல்களை நம் வாழ்விலே திறக்க செய்கிறது. கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். மூடப்பட்ட கதவுகளை முறித்து போடுகிறார், உடைத்தெறிகிறார், தகர்த்தெறிகிறார். ஆறாவது வசனத்தில் நான் பார்க்குறேன், அவைகளை கன்று குட்டிகளைப் போலவும் லீபனோனையும் சீரியோனையும் காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் துள்ள பண்ணுகிறார். எவைகளை கன்று குட்டிகளைப் போல துள்ள பண்ணுகிறாரா? அந்த கேதுரு மரங்களை. இந்த அடைக்கப்பட்ட வாசல்களை அவர் முறித்து கன்று குட்டிகளைப் போலவும் காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் துள்ள பண்ணுகிறார். நம் வாழ்விலே மூடப்பட்ட கதவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவையானது இப்பொழுது கர்த்தருடைய சத்தம். இந்த கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்கும் பொழுது நமக்கு முன்பாக மூடப்பட்டிருக்கிற இந்த கதவுகள் எல்லாம் காண்டாமிருக குட்டிகளைப் போல துள்ள பண்ணுகிறார். அதை முறித்து போடுகிறார், உடைத்தெறிகிறார். கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும். அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும். அக்கினி ஜுவாலை எதை குறிக்கிறது என்றால், நம்மளுடைய எண்ணங்களில் அநேக நேரங்களில் நாம் நெருக்கப்படுகிறோம். அக்கினியில் நடப்பது போல ஒரு நெருப்பான ஒரு சூழ்நிலை, நெருப்பில் இருக்கிறது மாதிரியான ஒரு நம்மளுடைய எண்ணமே நம்ம என்ன பண்ணுது, நெருக்குகிறது. நெருப்பில் இருக்கிறது போல உணர்கிறோம், ஃபீல் பண்ணுறோம் நிறைய நேரத்தில். அப்பேற்பட்ட எண்ணங்களை, நம்மளை சுட்டெரிக்கிறதான எண்ணங்களை, நீ இப்படி பண்ணிட்ட, நீ இந்த மாதிரி விழுந்துட்ட, அப்படி நம்மை குற்றப்படுத்துகிறதான எண்ணங்களை, நம்மளை நெருக்குகிறதான எண்ணங்களை, இல்லாவிட்டால் உனக்கு எதுவுமே கிடைக்காது, அந்த எண்ணமே பார்த்திங்கன்னா நம்மளை எரிச்சிக்கிட்டே இருக்குமா, எரித்து கொண்டே இருக்குமா. அப்பேற்பட்ட எண்ணங்களை கர்த்தருடைய சத்தம் பிளக்கிறது, அக்கினி ஜுவாலைகளை பிளக்கிறது. அப்பேற்பட்ட எண்ணங்களை சுக்குநூறாக பிளக்கிறது. நான்காவதாக கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஒன்பது எட்டு, கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும், கர்த்தர் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறதாம். வனாந்தரமான சூழ்நிலை, ஒன்றுமே நம்மளால் பார்க்க முடியல. எங்கே திரும்பினாலும் ஒரே ட்ரை தான், எல்லா இடத்துலையும் வெறுமையாகவே இருக்குது. எதிர்பார்க்கறது எதுவுமே எதிர்பார்த்தபடி நடக்க மாட்டேங்குது. ஆனால் கர்த்தருடைய சத்தம் அந்த வனாந்தரமான சூழ்நிலையை அதிர பண்ணுகிறது. காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறார். உங்களுடைய வனாந்தரத்தை தேவனுடைய சத்தம் அதிர பண்ணுகிறது. தேவன் அதிர பண்ணுகிறார்.
ஐந்தாவதாக கர்த்தருடைய சத்தம் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஒன்பது ஒன்பது. கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்கிறதாமா, காடுகளை வெளியாக்குகிறதாமா. காடு மாதிரி இருக்கிற இடத்துல என்ன பண்ணுதா? விளைச்சலை தருகிறதாம். பெண்மான்களை ஈனும்படி செய்கிறது. நம்முடைய வாழ்விலே கனி கொடாமல் காணப்படுகிற கனி இருக்கும், ஆனால் அந்த கனி வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கும். அத்தகைய சூழ்நிலையிலே கனி கொடுக்கும்படியாக லகுவாக்குகிறார். நம்முடைய காடுகளை எல்லாம் வயல்வெளியாக்குகிறார், செழிப்பாக மாற்றுகிறார். ஹல்லேலூயா. இப்படி நான் படிச்சிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, ச்சே, உங்கள் வசனம் இப்படி, உங்கள் சத்தம் என்னெல்லாம் பண்ணணும்னு உங்கள் வசனம் இப்படி சொல்லுதே, இந்த சத்தத்தை நான் எங்கப்பா போய் நான் கேட்பேன்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் அப்படி தான் நான் போய் கொண்டிருந்தேன். எங்கே திரும்பினாலும் வனாந்திர மாதிரி இருக்குது, கதவு மூடி இருக்குது, எண்ணங்கள் நெருக்கிக்கிறது, இப்படி தப்பு பண்ணிட்டேன், மிஸ்டேக் பண்ணிட்டேன், சரியாக பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னு எண்ணங்கள் என்ன பண்ணுது, நெருப்பு மாதிரி தகித்து கொண்டே இருக்குது. கனியே பார்க்க முடியலை, செழிப்பை பார்க்கவே முடியலை, தண்ணியில் இருக்க மாதிரி இருக்குது, மூழ்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வார்த்தை லிட்ரலாக எனக்கு மட்டும் இல்லை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே உங்களுக்கு இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாகவே நான் விசுவாசிக்கிறேன். நான் அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இந்த கர்த்தரோட சத்தத்தை நான் எங்கே போய் நான் கேட்குவேன்? Where can I hear your voice? Where can I hear? எங்கே நான் கேட்கலாம் இந்த கர்த்தருடைய சத்தம் அப்படின்னப்போ ஆண்டவர் சொன்னார், அது வேற எங்கேயும் இல்லை, உனக்குள்ளாக இருந்து தொனிக்கிறதுன்னு சொன்னார். எனக்குள்ளே இருந்தா எங்கே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் பார்த்தோம்னா, நாம் வேண்டிக்கொள்ள வேண்டியது இன்னதென்று நாம் அறியாமல் இருக்கும் பொழுது நம்முடைய பலவீன நேரங்களிலே நமக்கு ஆவியானவர் உதவி செய்கிறாராமா. நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கும்போது வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் அப்படின்னு சொன்னார். நாம் அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தம், ஆவியானவருடைய சத்தம் நம்மிலிருந்து வெளிப்படுகிறதாம். கர்த்தருடைய சத்தம் நம் சூழ்நிலையின் மத்தியிலே வெளிப்படுகிறது. எப்பொழுது? நாம் ஆவியிலே நிறைந்து ஜெபிக்கும் பொழுது. இதை கேட்டப்போ எனக்கு அப்படியே வாவ் அப்படின்னாச்சு. அப்படியா, எஸ், கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, என்னுடைய ஆழத்தின் மேல் தொனிக்கிறது. கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, மூடப்பட்ட கதவுகளை உடைக்கிறது. கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கிறது. என்னுடைய எண்ணங்களை, என்னை நெருக்கி எரித்து கொண்டிருக்கிற எண்ணங்கள் யாவையும் அது பிளந்து போடுகிறது. கர்த்தருடைய சத்தம் என்னுடைய வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறது. வனாந்திரம் என் தேவனுடைய சத்தத்திற்கு முன்பாக நிற்க இயலாது. கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை ஈனும்படி செய்கிறது, என்னுடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுகிறது. கர்த்தருடைய சத்தம் என்னுடைய பயங்களை எல்லாம் நொறுக்குகிறது. வனாந்திரம் என்னை பயமுறுத்துது, தண்ணீர் என்னை பயமுறுத்துது, அக்கினி என்னை பயமுறுத்துது. இது எல்லாமே என்ன பண்ணுது? பயத்தை கொண்டு வருகிறது. இந்த பயத்தை கர்த்தருடைய சத்தம் முறிக்கிறது. அந்த கர்த்தருடைய சத்தம் நமக்குள்ளாக இருந்தே வெளிப்படுகிறதாம். பரிசுத்த ஆவியில நிறைந்து நாம் ஜெபிக்கும் பொழுது அவருடைய சத்தம் வெளிப்பட்டு இவை யாவற்றையும் நிறைவேற்றுகிறது. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பத்து பதினொன்று படிக்கிறேன். கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறாராமா. சூழ்நிலைக்கு மேலே உட்கார்ந்திருக்கிறார். நீங்க எங்க உட்கார்ந்திருக்கிறீங்கன்னா அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறீங்க. கிறிஸ்துவை, மரித்த இயேசுவை உயிரோடு எழுப்பின பொழுது உங்களையும் உயிரோடு எழுப்பி அவரோடே கூட வலது பாரிசத்தில் உட்காரும்படியாக வீற்றிருக்க பண்ணியிருக்கிறார். கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார். நாமும் ஜலப்பிரவாகத்தின் மேல நாம் உட்கார்ந்திருக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அவர் தருகிற பெலன் என்னவென்றால் சமாதானமே. ஷதலபரி கனியாந்தலனே, சமாதானத்தை நமக்கு தருகிறார், பெலன் தருகிறார். அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா? இந்த வேளையில என்னோட கூட சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தருடைய சத்தத்தை தொனிக்க பண்ணுங்க. அமைதியா இருக்காதீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது புலம்புறீங்களா? புலம்புங்க. அழறீங்களா? அழுங்க. ஆனா அதோட நிறுத்தி விடாதீங்க. அதன் பிற்பாடு வாயை விரிவாய் திறந்து தேவனை துதியுங்க. அந்நிய பாஷையில நிறைந்து நீங்க ஜெபியுங்க. கர்த்தருடைய சத்தத்தை கேட்க பண்ணுங்க. உங்க சூழ்நிலைக்கு முன்பாக கேட்க பண்ணுங்க. அது உங்க சூழ்நிலையை அதிர பண்ணுகிறது. நாம் ஜெபிப்போம். Shadala barika mamaladiantara nemala kine maradiantara barobala kine raba shakadiantalane mero balati lara kanamara kimamalo shapapomonomoro popala shakatine malatida radani kaniantara balo kaniantalane rabodila mara shakadiala barakiantala barikaniantala barokaniantalane merodila barika mamarakine antala baro shakadiantalane ரீதுரி பலா கீனேயாந்தர பரோ கனியாந்தர பரா ஷக்காதியாந்தலனே. தகப்பனே உமக்கு நன்றி. பிதாவே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறீரப்பா. சமாதானத்தை அருளி ஆசிர்வதிக்கிறீரப்பா.
ஆண்டவரே, உம்முடைய சத்தம் எங்கள் ஒவ்வொருவருடைய வாயிலிருந்தும் வெளிப்படுவதாக, கேட்கப்படுவதாக, எங்கள் இல்லங்களில் அது கேட்கப்படுவதாக. கர்த்தருடைய சத்தம் தொனிப்பதாக. அது தண்ணீர்களை தண்ணீர்களின் மேல் தொனிக்கட்டும், தண்ணீர்களை பிளக்கட்டும். ஆமராஜா, தண்ணீர்களின் மேல் முழங்கட்டும். ஆண்டவரே, வல்லமையுள்ள அந்த சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கட்டும். எங்கள் முன்பாக தடைப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கட்டும், முறிந்து போகட்டும். ஆண்டவரே, அக்கினி ஜுவாலைகளை அது பிளக்கட்டும். ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்களை அது ஆண்டவரே தேவையற்ற எண்ணங்களை, எங்களை எரித்து கொண்டிருக்கிற எண்ணங்களை அது பிளந்து போடட்டும். உம்முடைய சத்தம் வனாந்தரமான எங்களுடைய சூழலை அதிர பண்ணட்டும். அந்த பயத்தை புறம்பே தள்ளட்டும். கர்த்தாவே, பெண்மான்களை ஈனும்படி செய்கிற இந்த கர்த்தருடைய சத்தம் எங்களுடைய வாழ்விலேயும் செழிப்பை கொண்டு வரட்டும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய காடுகள் யாவும் வெளியாகட்டும், வயல்வெளியாகட்டும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ரீபலா தினிமலா ஷக்கதியாந்தரனே ரபோதியாந்தரனே, இந்த ஜெபத்தை என்னோடு சேர்ந்து செய்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய சத்தம் தொனிப்பதாக, உம்முடைய சத்தம் தொனிப்பதாக, கர்த்தருடைய சத்தம் வெளிப்படுவதாக, கேட்கப்படுவதாக. அவர்களுக்கு இந்த வெளிப்பாடை தாரும் என்று நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் வாயை திறந்து உம்முடைய சத்தத்தை அவர்கள் வெளிப்படுத்துவார்களாக. ஆவியிலே நிறைந்து உம்மை துதிப்பார்களாக. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். உங்களில் யாராவது அந்நிய பாஷையில் ஆவியில் நிறைந்து, எனக்கு இன்னும் அந்நிய பாஷையில் நான் இன்னும் ஜெபிக்க என்னால் முடியல, ஆவியில் நான் நிறைந்திருக்கேன் நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் அந்நிய பாஷையில் ஜெபிக்க முடியலன்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய phone number or email I D நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் உங் உங்களுக்கு திரும்ப அழைப்போம் உங்களுக்காக ஜெபிப்பதற்காக. God bless you. Have a blessed day.